Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ரொம்பவே பவர்ஃபுல்லானது, நம்ம எல்லாருக்குமே பயன்படக்கூடியதாக இருக்கக்கூடியது. என்னென்னா, நம்ம விரைவிலே நான் கருத்தரிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சிஸ்டர், எனக்கு ஒரு வீடியோ போடுங்களேன் அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட். அவங்களுக்கான வீடியோ தான் இது. பொதுவாக என்னென்ன பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் கருத்தரிப்பதில் தாமதமாவதற்கு, லேட் ஓவுலேஷன் நடக்குது, எதனாலன்னு தெரியலை. அதே நேரத்தில் எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து எனக்கு தின்னாக இருக்குது, திக்காக இல்லாமல் தின்னாக இருப்பது. அதே நேரத்தில் எனக்கு after ovulation before ovulation hormonal இம்பேலன்சிங்காக இருக்கிறது. Before ovulation oestrogen, after ovulation ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோன்கள் தான் நமக்கு இருக்கணும். பட் என்னென்னா, ப்ரெக்னென்சி தள்ளி போகிறப்ப இந்த ஈஸ்ட்ரோஜனுக்கு ஹார்மோன் தான் ஆஃப்டர் ஓவுலேஷனுமே நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இந்த காரணங்கள்னால் தான் நம்மளுடைய ப்ரெக்னென்சி தள்ளி போகுது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஹார்மோன்கள் சமநின்மையாக இருக்கக்கூடிய ஃபுட்டை நம்ம பார்க்க போகிறோம். Equal balance, before ovulation oestrogen, after ovulation progesterone. இதற்கான என்னென்ன ஃபுட்டை நம்ம எடுத்துக்கொள்ளணுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சில ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணு. என்னென்னா, கண்டிப்பாக காலையில் ஆறு மணிக்கு மேலே தூங்காதீங்க. இது மிக மிக இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு எழுந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிக்கும் பழக்கம் மிக மிக நல்லது. இது எதற்கானதுன்னா, கர்ப்பப்பை சூடு தணிவதற்கு காலையில் எழுந்தவுடன் பெண்கள் நீராடுவது மிக மிகச் சிறந்தது. காலையில் பாத்திங் பண்ணிவிட்டு எந்த இடத்துல உங்கள் வீட்டின் முன்புறம் அல்லது பின்புறம் சூரிய வெளிச்சம் தென்படுகிறதோ அந்த இடத்தில் குறைந்தது ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் வந்து இருக்க வேண்டும். அப்படி சூரிய வெளிச்சம் உடம்பில் மீது படுவதால் என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஏஎம்ஹெச்என் ஆன்டி முலேரியன் ஹார்மோன் கருமுட்டை வளர்ச்சிக்கு முழுக்க முழுக்க ஆதாரமாக இருப்பது இந்த ஹார்மோன் தான். இந்த ஹார்மோனின் நிலைப்பாட்டை அதிகப்படுத்துவதற்கு, சரியான நிலையில் மெயின்டைன் பண்ணுவதற்கு மற்றும் விட்டமின் டி குறைவாக இருந்தாலும் ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகும். அதை அதிகமான முறையில் கொண்டு வருவதற்கும் காலையில் எழுந்து நீராடி சன்லைட் உடலில் படும்படி ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் இருப்பது மிக மிக முக்கியம், கண்டிப்பானதும் கூட. அடுத்து என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம்? நான் ஒர்க்கிங் ஆர் not working எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாம் ஒர்க்கிங்கில் இருக்கிற பெண்களை வந்து பார்க்கலாம். நான் போகிறேங்க, அவசரத்தில் சாப்பாடு கட்ட முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு இந்த டிப்ஸு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பட் நீங்கள் இதை ஆஃப்டர் ஓவுலேஷன் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். அதுவும் நான் சொல்கிற இந்த குறிப்பிட்ட அளவை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோன்கள் தான் தேவை கரு தங்க வைப்பதற்கு, யூட்ரஸில் பதிதல் நடைபெறுவதற்கு. அதற்கு எதுங்க ரொம்ப முக்கியமானது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஆனால் இதை அளவோடு மட்டும்தான் பயன்படுத்தணும், அளவுக்கு மீறி சாப்பிடவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன்று. என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, டார்க் சாக்லேட் தான். சாக்லேட்டுங்க வேறு, டார்க் சாக்லேட்டுங்கிறது வேறு. அதை நீங்கள் க தனியாக வந்து இப்போ ஷாப்பில் கேட்டு பாருங்கள்.
டார்க் சாக்லேட்னு கேட்டு அதில் ஒரு துண்டு மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். கரெக்டாக இந்த ஸ்கொயர்ஸ் பீசஸில் வந்து லாங்காக இருக்கும். அதில் ஒரு பீசஸ் மட்டும் ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடணும். அந்த சாக்லேட் சாப்பிட்றப்ப ஒரு கசப்பு சுவை லைட்டாக தெரியும். அப்போ தான் அது டார்க் சாக்லேட் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். ஒரு நாளைக்கு ஒரு துண்டுகள் வீதம் ஆஃப்டர் ஓவுலேஷன் கண்டிப்பான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வீட்டில் இருக்கும் பெண்களும் இதை பயன்படுத்தலாம். இப்படி ஒரு துண்டு சாக்லேட் டார்க் இதை நம்ம எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், ஜிங்க் நம்மளுடைய பெண்களின் இடுப்பெலும்பை பலப்படுத்தி முக்கியமாக கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஹார்மோனல் பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணுவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்னங்க ஃபுட்டு சேர்க்கறது அப்படின்னா, இப்போ பார்க்கக்கூடிய ஃபுட் எல்லாமே ஒரு மாதம் கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முதல்ல தவிர்க்க வேண்டியவை அதிக புளிப்பு, அதிக காரம், அதிகம் இனிப்பு, இது மூணுத்தையும் கண்டிப்பான முறையில் தவிர்க்க வேண்டும். வறுவல் சாப்பிடக்கூடாது, பொரியல் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். இந்த ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களை பல பேருக்கு ப்ரெக்னன்சி சக்ஸஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ என்னென்ன ஃபுட்டு எடுக்கிறது, எங்களுக்கு ஒரு ஃபுட் சார்ட் சொல்லுங்கன்னா உங்களுக்கானது தான் இது. என்ன அப்படின்னா, கண்டிப்பான முறையில் உங்களுடைய உணவு பட்டியலில் முருங்கை பொரியல் மற்றும் முருங்கை காய், முருங்கை பூ, இந்த கண்டிப்பாக முருங்கை ஐட்டங்கள் இடம்பெற வேண்டும். அதே மாதிரி பொரியலில் கேரட் பொரியல், பீர்க்கங்காய் பொரியல், கூட்டு வகைகள், தடியங்காய் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உருளை கிழங்கை வாரத்திற்கு இரண்டு நாட்கள் எடுத்தால் போதும். அடிக்கடி உருளைக்கிழங்கை சாப்பிடாதீங்க. அதற்கு பதிலாக வாழைக்காயாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பச்சை நிறத்தில் இருக்கின்ற காய்கறிகள் அனைத்தும் பெண்களினுடைய இரத்த ஓட்டத்திற்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அப்பேற்பட்ட காய்கறிகள் தான் சவ் சவ், புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய். இதுலேயே மஞ்சள் பூசணி இருக்கும், வெண் பூசணி இருக்கும். ரெண்டு பூசணிக்காயுமே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குடைமிளகாய், குடைமிளகாயும் ரெண்டு கலரில் இருக்கும், சிவப்பு, பச்சை, இது ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் மற்ற எந்த காய்கறிகளாக இருந்தாலும் அதை நம்ம பொரியலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உப்பு அரை உப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு சரி விகிதம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளாமல் கொஞ்சம் அரை உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு குறைவாக உங்கள் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்வெஜ் ஐட்டம்னா என்னங்க பண்ணுறது? கண்டிப்பாக வேக வைத்த முட்டையை சாப்பிடுங்க வாரத்துக்கு இரண்டு நாட்கள். மீன் அதிகம் எடுத்துக்கொள்ளுங்கள். மீனை எடுக்கும்போது வறுவலை தவிர்த்து விட்டு குழம்பு மீனாக எடுத்துக்கொள்ளும் போது இதனுடைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை வெறு பெருக்கத்திற்கு இது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அடுத்தது மட்டன் எடுத்துக்கொள்ளலாம். மட்டனை பொறுத்த வரைக்கும் அதில் ஒவ்வொரு பாகங்களும் ஒவ்வொரு விதமான நன்மையை கொடுக்கக்கூடியவை. அதில் விட்டமின் பி டுவெல் மட்டுமே உரித்தான ஒரு சத்து இருப்பதால் மட்டனை கண்டிப்பாக வாரத்திற்கு ஒரு நாட்களாவது பயன்படுத்துவது சால சிறந்ததுங்க. இது எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடியது. சரிங்க, இது நான் எல்லாமே நான் சாப்பிட்ற ஃபுட்டு தான். ஸ்நாக்ஸ் ஐட்டமை என்ன பண்ணலாம்? காஃபி டீயை அவாய்ட் பண்ணணுங்க. காஃபி டீ எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறது?
க்ரீன் டீ எடுத்துக்கோங்க, பிளாக் டீ எடுத்துக்கோங்க, இல்லை சத்து மாவு கஞ்சி வைத்து அந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு உணவாக கண்டிப்பாக லைட் ஃபுட்டாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். லைட் ஃபுட்னா என்னங்க? கோதுமை ரவை, அதில் உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. திணை, குது திணை சிறுதானிய அரிசி வகைகள், சாமை, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி நிறைய அரிசி வகைகள் இருக்குது. அதில் சேமியா ஐட்டங்கள் மற்றும் ரவை ஐட்டங்கள் வந்துருச்சு. இதை நல்லா நாம் இரவு வேளைகளில் எடுத்து சாப்பிடும்போது இது லைட் வெயிட்டாக இருப்பதனால் இது உங்களுடைய யூட்ரஸின் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி முக்கியமாக ஹார்மோன் பேலன்ஸ் ஆகுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் night before going to bed, தூங்குவதற்கு முன்னால் ஒரு செவ்வாழை பழம் கண்டிப்பாக ஆண் பெண் இருபாலரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆண்கள் தினசரி வீதம் எடுத்துக்கொள்ளும் போது முக்கியமாக பிறப்புறுப்பில் செல்லுகின்ற இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அது விரைப்புத்தன்மை குறையாமல் பாதுகாப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. அடுத்து நான் சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணேன் சிஸ்டர், இதை நான் சேர்த்து ஃபாலோ பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாங்க. நீங்கள் சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணலை அப்படின்னாலும் இப்போ இனிமேல் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. சீட் சைக்கிளில் மெயின்லி ஃப்ளாக் சீட்ஸுங்க, ஆளி விதை மற்றும் செசாமி சீட்ஸ் அப்படிங்கிற கருப்பு எள்ளு, இதை நம்ம கண்டிப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும். இது பிஃபோர் ஓவுலேஷன் மட்டும் பயன்படுத்துங்க. ஆஃப்டர் ஓவுலேஷன் பம்கின் சீட்ஸ் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இவை ஃபாலோ பண்ணிட்டு இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து டிப்ஸையும் முறையாக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து இனி நாள் தள்ளி போனாலும் அது கண்டிப்பாக ப்ரெக்னன்சி சான்சஸாக இருப்பதற்கான வாய்ப்பு மட்டுமே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை பல பேருக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை நான் பர்சனலாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கால்னுங்கிற கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மற்றும் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, பீரியட்ஸ் எனக்கு ரெகுலர் ஆக மாட்டேங்குது, two months three months once தான் ஆகுது, இப்படிங்கிற தொந்தரவுகள் இருக்குது. இல்லைங்க எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு பீரியட்ஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்குமே இப்போ நம்ம சேனலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு துளை பூண்டோட லேகியம் வந்து சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. அது இன்ஸ்டாவில் aadi offer போய்கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு வேணும்னா இன்றைக்கே வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.